வணக்கம். தற்போது உலகில் பேட்டரி உற்பத்தி துறையில் சீனாவிற்கு சவால் விடும் வேறு எந்த நாடும் இல்லை. தற்போது மிக அதிகமாக மின்சார வாகனங்கள் உள்ளிட்ட அனைத்திற்கும் சீனாவில் தான் அதிக உற்பத்தி நடைபெறுகிறது. இந்தியாவின் EV வாகன தயாரிப்பாளர்களை கூட சீன பேட்டரி தயாரிப்பாளர்களுடன் பல காரணங்களால் ஒப்பந்தம் செய்துள்ளார்கள். காரணம், அவ்வளவு பெரிய முன்னேற்றம் பேட்டரி உற்பத்தி துறையில் சீனாவிற்கு உள்ளது. லித்தியம் பேட்டரிகளால் சீனா உலகின் EV சந்தையில் கடுமையான செல்வாக்கை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் அந்த சீனாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு இந்தியாவால் ஏற்பட போகும் சாத்தியம் தெரிகிறது. இந்தியாவின் விஞ்ஞானிகள் பெங்களூருவில் உள்ள ஜவஹர்லால் நேரு மேம்பட்ட அறிவியல் ஆராய்ச்சி மையத்தின் உருவாக்கிய புதிய வகை பேட்டரியாகும் sodiumionbattery. இந்த பேட்டரி இன்று உலகளவில் பெரிய விவாதமாகவே மாறியுள்ளது. பாரம்பரிய லித்தியம் பேட்டரிகளில் இருந்து வித்தியாசமான இந்த sodiumionbattery பல சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. லித்தியம் பேட்டரிகளில் ஏற்படும் தீப்பிடித்தல் போன்ற பிரச்சனைகள் சோடியம் அயன் பேட்டரிகளில் மிகவும் குறைவாகும். லித்தியம் பேட்டரிகளுடன் ஒப்பிடும்போது சோடியம் அயன் பேட்டரிகள் இயற்கைக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாதவையாகும். அதோடு மிகவும் செலவு குறைந்த முறையில் உற்பத்தி செய்ய முடியும் என்பது இவற்றின் மிகப்பெரிய சிறப்பம்சமாகும். இப்போது இந்தியாவில் பெங்களூருவை தலைமையிடமாக கொண்ட ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்த பேட்டரியின் சிறப்பம்சம் என்னவென்றால், வெறும் 6 நிமிடங்களில் 80% வரை அதை சார்ஜ் செய்ய முடியும் என்பதாகும். சாதாரண லித்தியம் பேட்டரிகள் சார்ஜ் செய்ய எடுக்கும் நேரம் மிக அதிகமாக இருப்பது தற்போதைக்கு ஒரு சிரமமான விஷயமாகும். மின்சார வாகனங்கள் வாங்கும் பலருக்கு இது தேவைக்கு பயன்படுமா என்ற பயமே உள்ளது. ஆனால் 6 நிமிடங்களில் 80% சார்ஜ் செய்யக்கூடிய சோடியம் அயன் பேட்டரிகளை உருவாக்கியதன் மூலம் இந்தியா உலகையே அதிர்ச்சியடைய செய்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். 3000த்திற்கும் மேற்பட்ட சார்ஜிங் சைக்கிள்கள் இந்த பேட்டரிகளுக்கு உள்ளன. லித்தியம் அயன் பேட்டரிகளுக்கு வலுவான எதிராளியாக இந்த sodiumionbattery மாறியுள்ளது. இந்த பேட்டரியை உருவாக்க அமெரிக்கா, பிரிட்டன், சீனா போன்ற நாடுகள் பல ஆண்டுகளாக முயற்சி செய்து வருகின்றன. அதில் பெரிய அளவிலான ஆராய்ச்சிகள் நடந்து வருகின்றன. ஏனெனில் லித்தியம் பேட்டரியின் பிரச்சனை என்னவென்றால் லித்தியம் மிகவும் அரிதான ஒன்றாகும். ஆனால் சோடியம் அயன் பேட்டரியை மிகவும் எளிதாக நாம் தயாரிக்க முடியும். அவை நிறைய அளவில் இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் கிடைக்கின்றன. அயன் அல்லது சோடியம் நிறைய நம்மிடம் உள்ளது. எனவே இதை மிகவும் செலவு குறைந்த முறையில் உற்பத்தி செய்ய முடியும். ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் போன்றவற்றிற்காக இந்தியா மற்ற நாடுகளை சார்ந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. உள்நாட்டிலேயே மாஸ் புரொடக்ஷன் நடத்த முடியும். மற்றொரு சிறப்பம்சம் என்னவென்றால் செலவு குறைந்த மின்சார வாகனங்களை தயாரிக்க முடியும். அது சீனாவுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கும். உலக பேட்டரி சந்தையில் சீனாவின் ஏகபோக ஆதிக்கத்திற்கு சவால் விடும் சாதனையாகும் இந்தியாவினுடையது. மின்சார வாகனங்கள் மற்றும் ஆற்றல் சேமிப்பில் லித்தியம் அயன் பேட்டரிகளை சார்ந்திருக்கும் உலகிற்கு ஒரு புதிய வழியை இந்தியா திறந்து வைத்துள்ளது. தற்போது சீனாவின் BYD போன்ற நிறுவனங்கள் லித்தியம் பேட்டரி உற்பத்தியில் உலகளவில் முன்னிலை வகிக்கின்றன. மூலப்பொருட்களின் கிடைப்பு குறைவும் மற்ற உயர்ந்த பாதுகாப்பு பிரச்சனைகளும் லித்தியம் பேட்டரிகளின் ஒரு வரம்பாகவே உள்ளது.
1970களில் sodiumionbattery என்ற கருத்து உருவானது. லித்தியம் அயன் பேட்டரியின் சவால்களை sodiumionbattery முறியடிக்கும் என்று அப்போதே நம்பப்பட்டது. சோடியம் நிறைய கிடைப்பதால் லித்தியம், கோபால்ட் போன்ற அரிய பொருட்களை சார்ந்திருக்க வேண்டிய தேவையில்லை. இது உற்பத்தி செலவை குறைக்கவும் மற்றும் சுற்றுச்சூழல் நட்பு முறையாக மாறவும் செய்யும். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் இந்த பேட்டரிகளை நமது தேவைக்கு ஏற்ப தயாரிப்பது அந்த நேரத்தில் மிகவும் சவாலானதாக இருந்தது. அதோடு மிகப்பெரிய அளவிலான பேட்டரிகளாக தயாரிக்கப்பட்டன. நடைமுறையில் இதன் உற்பத்தி எளிதாக இருந்திருக்கவில்லை. ஆனால் இன்று இந்திய விஞ்ஞானிகள் மிகவும் மேம்பட்ட ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளனர். அதனால்தான் 80% சார்ஜ் செய்ய வெறும் 6 நிமிடங்கள் மட்டுமே போதும் என்ற நிலைக்கு மாறியுள்ளது. சீனா முன்பே இந்த சோடியம் அயன் பேட்டரிகளை தயாரிக்கவும் சோதிக்கவும் முயற்சித்தாலும் இதுபோன்ற ஒரு சாதனையை அடைய முடியவில்லை. அதாவது 6 நிமிடங்களில் 80% சார்ஜ் செய்யக்கூடிய பேட்டரிகள் என்ற சாதனையை சீனாவோ அமெரிக்காவோ இதுவரை எட்டவில்லை. அதனால் இந்தியாவின் இந்த சாதனை மின்சார வாகன சந்தை மற்றும் ஆற்றல் சேமிப்பு அமைப்புகளில் ஒரு புரட்சியை உருவாக்கப் போகிறது என்று சொல்லலாம். மேலும் பேட்டரி விஷயத்தில் மற்ற நாடுகளை சார்ந்து இருப்பதில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது. எப்படியாயினும் sodiumionbattery இன்னும் ஆராய்ச்சி நிலையிலேயே உள்ளது. இன்னும் அதை மேம்படுத்த வேண்டிய அவசியமும் உள்ளது. இப்போது இந்த துறையில் மிகவும் நம்பிக்கை தரும் ஒரு மாற்றம் நிச்சயம் ஏற்பட்டுள்ளது. இந்தியாவின் கிளீன் எனர்ஜி என்ற ஒரு அறிவிப்பு உள்ளது. கிளீன் எனர்ஜி உருவாக்குவது என்ற அந்த அறிவிப்புக்கு இது மிகவும் ஆதரவாக உள்ளது. கிளீன் எனர்ஜி தலைமை பங்கிற்கு இந்தியா உயர்ந்து வர முடியும். ஒரு மாஸ் மார்க்கெட் ப்ரொடெக்ஷன் செய்யும் ஒரு நாடாக மாற முடியும். அதோடு ஒரு குளோபல் ட்ரஸ்டட் பார்ட்னர் என்ற நிலையில் இந்தியாவின் பேட்டரிகளுக்கு உலக அளவில் பெரிய தேவை ஏற்படும் சாத்தியமும் உள்ளது. சாதாரண மக்கள் அதிகம் பயன்படுத்தும் 2 வீலர்கள், 3 வீலர்கள் போன்றவற்றில் இந்த பேட்டரிகளை எதிர்காலத்தில் பயன்படுத்த முடியும், மிகவும் செலவு குறைந்த முறையில். மேம்பாடுகளுக்கு பிறகு இன்றைய அனைத்து வாகனங்களிலும் லித்தியம் பேட்டரிகள் பயன்படுத்துவது போல் எதிர்காலத்தில் இந்த பேட்டரிகளையும் நாம் பயன்படுத்த முடியும். இது எப்படியாயினும் ஒரு கேம் சேஞ்சிங் நிகழ்வுதான் இந்தியாவை பொறுத்தவரை. இந்த மாதிரி உள்நாட்டிலேயே நாம் சொந்த கண்டுபிடிப்புகளை செய்து கொண்டேதான் சீனாவின் உலக ஆதிக்கத்தை முறியடிக்க முடியும். அதனை நோக்கிய ஒரு பெரிய நேற்றம்தான் இப்போது இந்தியா அடைந்துள்ளது. ஜெய்ஹிந்த்.